வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31. மொத்தம் 31 அத்தியாயங்களில் 14 அத்தியாயங்கள் பார்த்திருக்கிறோம். இதுவரை அதை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்டுவிட்டு வரலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அடுத்து வரும் படைப்புகள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். லைக், கமெண்ட் செய்யுங்கள். பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் 15. வாசிப்பவர் மதுமிதா. வாருங்கள் கேட்போம். யூனிஃபார்ம் பின்னே இருக்கும் மனிதர்கள். அந்த வங்கியில் அன்று எக்கச்சக்க கூட்டம். 2 நாள் சேர்ந்தாற்போல் விடுமுறைக்கு பிறகு வங்கியை திறக்கும் போதே வாசலில் வரிசையாக நின்றிருந்தார்கள். சந்தியா உள்ளே நுழைந்து தன் இருக்கையில் போய் அமர்ந்து பையை நாற்காலி அருகே வைத்துவிட்டு வேலையை ஆரம்பித்தாள். கவுண்டரில் வரிசை மிக நீளமாக நீண்டிருந்தது. காலையில் புறப்படும் போது குழந்தை அபர்ணாவுக்கு ஜுரம். கணவன் அரவிந்த் அரை நாள் லீவு போட்டு வீட்டில் இருக்கிறான். மத்தியானம் 2 மணிக்கு பெர்மிஷன் போட்டுவிட்டு அவள் வீடு திரும்பிய பின் அவன் வேலைக்கு போகலாம் என்று இருவருக்குள் ஏற்பாடு. அதற்குள் இங்கே தன் வேலைகளை முடிக்க வேண்டும். மேனேஜரிடம் பெர்மிஷன் கேட்க வேண்டும். மனதில் 1000 சிந்தனைகள். இதன் நடுவில் வரிசையில் இருந்த வாடிக்கையாளர்கள் ஏனோ பொறுமையில்லாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவசரம் அவர்களுக்கு. யாரோ ஒருவர் திடீரென்று சந்தியாவின் கவுண்டரின் முன் நின்று சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்த ஆரம்பித்தார். ஏற்கனவே அவசரத்திலும் கவலையிலும் இருந்த சந்தியாவுக்கு எரிச்சல் வந்தது. பதிலுக்கு அவளும் ஏதோ பேச வாக்குவாதம் வளர்ந்து வேலை தடைப்பட்டது. மேனேஜர் வந்து சமாதானப்படுத்தி ஒரு வழியாக சிறிது நேரம் கழித்து வேலை தொடர்ந்தது. வீடு திரும்பிய பின்னும் சாயந்திரமும் குழந்தையின் உடம்பு ஒருபுறம் கவலை அளிக்க, மறுபுறம் அன்று மேனேஜர் வாடிக்கையாளருக்காக பரிந்து பேசி தன்னை குற்றம் சாட்டியது அவள் மனதில் நெருடிக்கொண்டே இருந்தது. மன வருத்தத்துடன் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். 7 மணி அளவில் போன் அடித்தது. அசுவாரஸ்யமாக ஹலோ என்றாள். திருமதி சந்தியா இருக்காங்களா என்று மரியாதையாக ஒரு குரல் கேட்டது. ஸ்பீக்கிங் என்றாள் அசிரத்தையாக. நான் தாங்க அனந்தராமன். காலையில் பேங்க்ல உங்களுடன் வாக்குவாதம் நடந்ததே. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. மனிதர் மறுபடி வீட்டுக்கே தொந்தரவு கொடுக்க முடிவு செய்து விட்டாரா? கடுப்புடன், எதுவானாலும் காலையில் பேங்க்குக்கு வாங்க பேசிக்கலாம். என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ உங்களோட சண்டை போடுற மூடில் நான் இல்லை என்று ஃபோனை வைக்க போனாள். ஒரு நிமிடம் சந்தியா மேடம், ஃபோனை வச்சிடாதீங்க, மன்னிக்கணும். உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா? என்ன உடம்புக்கு?
என்றவரின் குரலில் இருந்த அக்கறையும் மரியாதையாக அவளை பெயர் சொல்லி அழைத்த விதமும் அவளை ரிசீவரை வைக்க விடாமல் தடுத்தது. சரி, உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சொல்லுங்க சார் என்றாள் சலிப்புடன். நீங்கள் என் மகள் மாதிரிம்மா, காலையில் நடந்ததுக்கு மன்னிக்கணும். என் வீடு இங்கே பக்கத்தில் இருக்கிற தெருவில் தான் இருக்குது, கொஞ்சம் நேரில் வரட்டுமா என்றார். சந்தியாவுக்கு அதற்குள் கோபம் சிறிது தணிந்திருந்தது. விடா கொண்டனாக இருக்காரே என்று நினைத்தாலும் அவரை வரச் சொன்னாள். அடுத்த 10வது நிமிடத்தில் ஸ்கூட்டரில் வந்து இறங்கினார் காலையில் சண்டை போட்ட அனந்தராமன். மரியாதைக்கு உட்கார்ந்து பேச ஆரம்பித்தவள் அவர் பேச பேச மனதில் இருந்த இறுக்கம் தளர்ந்து போவதை உணர்ந்தாள். அலுவலகத்தில் வேலை செய்யும் போது அவளை பொறுத்தமட்டில் பொதுவாக வாடிக்கையாளர்கள் வரிசையில் நகரும் எண்கள். பல சமயம் முகங்களை கூட கவனிக்க மாட்டாள். வாடிக்கையாளர்களுக்கோ வங்கியில் வேலை செய்பவர்கள் காஃபி கொடுக்கும் இயந்திரம் போல் தாங்கள் கேட்பதை கேட்டபோது கொடுக்க கடமைப்பட்டவர்கள். இருவருமே வேலை செய்யும் இடத்தில் ஒரு இயந்திர பரிவர்த்தனை போல்தான் இயங்குகின்றனர். இந்த இயந்திரங்களுக்கு பின்னே இருப்பது ஆசாபாசங்கள், அன்பு, கருணை, கோபம் என்று உணர்ச்சிகள் நிறைந்த சாதாரண மனித உள்ளங்கள் என்ற நிஜம் அங்கே காணாமல் போய்விடுகிறது. இதன் விளைவுதான் குழப்பங்கள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள். இன்று வாடிக்கையாளர் அனந்தராமன் வங்கி ஊழியர் சந்தியாவை தன் வேலையை செய்யும் இயந்திரமாக பார்க்காமல் அக்கறை எடுத்துக்கொண்டு அவளுடன் நேருக்கு நேர் பேசி அவள் பிரச்சனைகள், கவலைகள், சூழ்நிலைகள் இவற்றை ஒரு நட்புணர்வுடன் பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறார். காலையில் சந்தியா உணர்ச்சி வசப்பட்டதற்கு காரணங்களில் ஒன்று அவள் குழந்தையின் உடம்பு என்பது புரிந்து போனவுடன் தனக்கு தெரிந்த கை வைத்தியங்கள் சொல்கிறார். டாக்டர் யார் என்று விசாரிக்கிறார். கடைசியில் எழுந்து போகும்போது வங்கியில் தன் வேலை இன்னும் 2 நாள் தாமதமானாலும் பரவாயில்லை, குழந்தையை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். காலையில் இந்த நிமிடமே என் வேலையை பார்த்துவிட்டு மறுவேளை பாருங்கள் என்று அடம் பிடித்தவர். மறுநாள் சந்தியா வங்கிக்கு போனவுடன் அவரது வேலையை முதலில் கவனிக்கிறாள். நேற்று செய்ய முடியாது என்று தூக்கி போட்டுவிட்டு வந்த வேலை. இதுபோல் தினம் 1000 சம்பவங்கள் வேலை செய்யும் இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. வணிக உலகில் வங்கிகள், ஆஸ்பத்திரிகள், ஹோட்டல்கள் போன்ற சேவை துறைகளில், சர்வீஸ் செக்டார்களில் பணி செய்யும் ஊழியர்களாகட்டும், வியாபாரத் துறைகளில் ஒரு சேவையை அல்லது பொருளை நம் முன் விற்பவர்களாகட்டும், உற்பத்தி துறையில் தொழிற்சாலையில் நின்று உழைப்பவர்களாகட்டும், எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அங்கே நம் தேவைக்காக பணி செய்பவர்களின் சேவை அல்லது உற்பத்தியின் தரம் உன்னதமாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது இயல்புதான். ஆனாலும் அந்த தொழிலில் அல்லது அலுவலகங்களில் அந்த அலுவலக முகங்களின் பின்னே இருப்பது இரத்தமும் சதையும் உள்ள மனிதர்கள்.
விமான நிலையம், ரயில் முன்பதிவு செய்யும் கவுண்டர்கள் அல்லது எந்த வேளையிலும் அங்கே பணிபுரிபவர்களை மனிதர்களாக கவனிக்கும் போது பல சிறு சிறு பிரச்சனைகள் அனாவசியமாக எழாது. இந்த அடிப்படை நம் மனதில் பதிந்து போனதென்றால் அனாவசிய வாக்குவாதங்கள் பலவற்றை தவிர்க்கலாம். வணிகம் என்பதே கொடுக்கல் வாங்கல். உன்னிப்பாக கவனித்தீர்களென்றால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு பக்கம் கொடுப்பவர்களாகவும் வேறொரு பக்கம் வாங்குபவர்களாகவும் இருப்போம். இன்று ரயில் முன்பதிவு செய்யும் வரிசையில் பொறுமை இழந்து கத்துபவர் வேறொரு இடத்தில் சேவை அளிப்பவராக இருக்கலாம். உதாரணமாக ஒரு வங்கி அதிகாரியாய் இருக்கலாம். நாளை இதே ரிசர்வேஷன் கவுண்டர் அசிஸ்டன்ட் அவர் முன் ஒரு வங்கி வேலையாய் வந்து நிற்கலாம். என் பத்திரிகையுலக ஆரம்ப நாட்களில் டில்லியில் ஒரு மாத பத்திரிகையில் வேலை பார்த்து வந்தேன். வேலையில் சேர்ந்த புதிது, அதிகம் ஒன்றும் தெரியாது. எடிட்டர் யாரையாவது தொழிலதிபர் ஒருவரை பேட்டி காணச் சொல்லுவார். அடித்து கட்டிக்கொண்டு பேட்டி கண்டு எழுதி வந்தால் அதை அப்படியே ஓரமாக வைத்துவிட்டு அவசரம் அவசரமாக ஒரு விளம்பர நிறுவனத்தின் செய்தி ஒன்றை பெரிதாக கட்டம் கட்டி வெளியிடுவார். நான் பேட்டி கண்ட தொழிலதிபர் என் பின்னால் நிற்பார். என்ன ஆச்சு அவர் பேட்டி என்று எடிட்டரை கேட்டால், விளம்பர நிறுவனங்கள் நமக்கு முக்கியம், தொழிலதிபரை அடுத்த இதழில் பார்த்து கொள்ளலாம் என்பார். எனக்கு ஒரு பக்கம் சிரிப்புதான் வரும். தங்கள் நிறுவனம் தன் பெயர் பத்திரிகையில் வர வேண்டும் என்று பத்திரிகை ஆசிரியர் பின்னால் தொழிலதிபர், தன் பத்திரிகைக்கு விளம்பரங்கள் வந்தால்தான் பிழைக்க முடியும் என்று விளம்பர நிறுவனங்கள் பின்னால் பத்திரிகை ஆசிரியர், விளம்பர நிறுவனங்கள் தங்கள் பிழைப்பை நடத்த தொழில்துறை என்று இது ஒரு சுழலும் நாற்காலி பந்தயம் போல் தோன்றும். ஆக வணிக உலகில் ஒவ்வொருவரும் சங்கிலித் தொடர் போல ஒன்றையொன்று சார்ந்துதான் இருக்கின்றனர். எல்லா பரிவர்த்தனைகளிலும் அடிப்படையில் நாம் தொடர்பு கொள்வது விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகள் உள்ள மனிதர்கள், இயந்திரங்கள் அல்ல. பல முறை ஏதாவது ஒரு சாமான் வாங்கி அது வேலை செய்யாமல் சர்வீஸ் சென்டருடன் போராடி சலித்து போன அனுபவம் நம்முள் பலருக்கு இருக்கும். விற்கும் போது திறமையாக நம் பர்ஸை குறிவைத்து விற்பவர்கள் ஏன் நம் வீட்டில் சாமான் வந்த பின்னர் இப்படி பாராமுகமாக இருக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் கொஞ்சம் முயற்சி செய்து அவர்களுடன், கால் சென்டரில் இருப்பவர்களுடன் ஒரு சிநேக பாவத்துடன் பேச ஆரம்பியுங்கள், பார்க்கலாம். விளைவு உடனேயே தெரியும். முதலில் அவர்கள் பெயர்களை அறிந்து கொண்டு மரியாதையுடன் அணுகுங்கள். ஒரு ஊழியரை ஊழியர் என்று அணுகாமல் அவருக்கு மரியாதை கொடுத்து பெயர் சொல்லி அழைத்தாலே ஒரு நல்ல காற்று அங்கே வீசும். தொழில்நுட்ப ஊழியர் உங்களுடன் அல்லது உங்கள் நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ளும் போதும் மற்றும் உங்கள் வீட்டுக்கோ அல்லது தொழிற்சாலைக்கோ பழுது பார்க்க வரும் போதும் நிதானமாக உங்கள் பிரச்சனையை விளக்குங்கள். கூடவே ஒரு நட்பின் தொனியுடன் வேறு விஷயங்கள், சென்னையில் வராத தண்ணீர், மழை, அவர் குடும்பம் என்று இதமாக ஆயிரம் பேசலாம். உங்கள் பிரச்சனை கவனிக்கப்பட தாமதமானாலும் மீண்டும் ஃபோன் செய்யும் போது முதலில் பேசிய ஊழியருடனேயே பேச முயற்சி செய்யுங்கள். கால் சென்டரில் இருப்பவர்கள் இப்படி தனிப்பட்ட நட்பு முறையில் பேச அனுமதிப்பதில்லை என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது நிலைமை மாறி வருகிறது. சூழ்நிலை, தனி மனிதர்கள் எல்லாவற்றுக்கும் ஏற்றவாறு பேசும் அணுகுமுறைகளையும் கால் சென்டர் பயிற்சி நிலையங்களில் இன்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். வணிக சூழலுக்கு மிக முக்கியம் ஒரு நட்பு பாலம் அமைப்பது. ஒரு நட்பு பாலம் அமைந்துவிட்டது என்று வையுங்கள், உங்கள் வேலை பாதி முடிந்த மாதிரிதான். உங்கள் பக்கம் தவறு இருந்தால் அதை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கலாம். அதெப்படி எங்களுக்கு சேவை செய்ய நீங்கள் கடமைப்பட்டுள்ளீர்கள் என்ற தொனிக்கு மாறாக, நான் பணம் கொடுக்கிறேன், அதனால் இவர் எனக்கு இதை செய்ய கடமைப்பட்டவர் என்று தோன்றுவது இயற்கை. ஆனால் இங்கே ஒரு புன்சிரிப்பு, அங்கே ஒரு இன்சொல் உதிர்ப்பதில் நாம் என்ன குறைந்தா போய்விடுவோம்? ஒரு சூழ்நிலையில் மனிதம் என்பது மேலோங்கும் போது அங்கே இதம் நிலவுகிறது. இதம் நிலவினாலே பிரச்சனைகளுக்கு தீர்வு சுலபமாக புலப்பட்டுவிடும். வாகனம் ஓட்டும் ஊழியர், விற்பனை பெண், டாக்டர், நர்ஸ், நோயாளி, ஹோட்டலில் பரிமாறுபவர், நம் வீட்டை பாதுகாக்கும் காவலர் என்று எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் அவரை அந்த தொழிலின் முகமாக பார்க்காமல் ஒரு மனிதராக பார்க்க கற்றுக்கொண்டால் பல இன்னல்களை தவிர்க்கலாம். திருவள்ளுவர் இதைத்தான் அன்றே சொல்லிவிட்டாரே. இனியவை கூறல் என்ற அத்தியாயத்தில் உள்ள 10 பாடல்களில் கடைசி குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அத்தியாயம் 15 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 16 சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுபவர் உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.